அதாவது இப்போதைக்கு அளவு ஜாக்கெட்டை எப்படி அளவு பிடிக்கணும், இப்போ வந்து அளவு ஜாக்கெட்டை எப்படி உடம்பு மேலே போட்டால் எப்படி நிற்கும், போட்டு இப்படி உடம்புல எப்படி இப்படி கழுத்து எப்படி இருக்குது கொஞ்சம் சுருக்கலாமல் கரெக்டாக வச்சுக்கின்னு. இப்போ வந்து பாடி சுற்றளவு, பாடி சுற்றளவு இது வந்து 18 இன்ச்சு. 18 இன்ச்சுன்னா 32 இன்ச்சு சுற்றளவு. அந்த 32 இன்ச்சு பாதி வந்து 18 எடுத்துக்கணும். 18ஓட மேலேருந்து கீழே உயரம், ஜாக்கெட்டினுடைய உயரம், ஜாக்கெட்டினுடைய உயரம் வந்து 13 இன்ச்சு இருக்குது. ரெண்டாலும் எடுத்துக்கின்னு அப்புறம் கையை பார்க்கணும். கை இப்படி சுருக்கலாமல் போட்டுக்கின்னு கை சுத்தளவு எவ்வளோ இருக்குது, 14 இன்ச்சு இருக்குது. 14 பாதி இருக்குது. எடுத்துக்கின்னு இப்போ பாடி நம்ம கட் பண்ணுறோம். ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆல்ரெடி வச்சுட்டேன். 18 இன்ச்சு பாதி எடுத்துக்கிறோம். 32 பாதி வேண்டாம், 18. 18ஓட ஒரு 3 இன்ச்சு எச்சா விட்டுக்கணும். சைடில் எச்சா விட்றது வச்சு இப்படி வச்சு கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த பீஸை காரிங்கரை சேர்த்து போட்டுக்கணும். கரிங்கரை போட்டுக்கணும். அயன் பாக்ஸ் இருந்தால் ஒரு சோடு போட்டு கூட இப்படி தேய்ச்சிக்கலாம். ஏன்னா சுருக்கலாமல் வரதுக்கு அயன் பாக்ஸ் தேய்ச்சி விட்டுட்டு கீழே வந்து கரையை கொஞ்சம் நம்ம வெட்டி விட்டுணும். ஏன்னா கரை வந்து சுருக்கம் கொடுக்கும். ஜாக்கெட் தைச்சி முன்னாடி வெட்டிட்டு கீழே வந்து 2 இன்ச்சு கீழே வந்து பாட்டம் மடிக்கிறதுக்கு 2 இன்ச்சு விட்டுக்கணும். 2 இன்ச்சு விட்டுட்டு பாடி உயரம் 13ன்னு சொன்னாங்க இல்லையா, 13, இது 32, அது பாதி 18. அந்த 13ஓட ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கணும். நம்ம தையலை சேர்த்து பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 13 இன்ச்சு வச்சுக்கணும். 13 இன்ச்சு வச்சு அப்படியே ஒரு கோடு போட்டு அப்படியே எடுத்து இது வந்து பேக்கு, இது வந்து பிரிண்ட்டு. பிரிண்ட்டை எப்பவுமே வந்து மேலே தான் போடணும். இப்படி மடித்து கரெக்டாக அப்படி போட்டுக்கணும். கீழே ஒரு அந்த பாட்டம் அடியில் பேக்கில் அதோட ஒரு நம்ம பிரிண்ட்டை வைக்கிறதுக்கு அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கணும். கீழே இருக்கிறத வந்து மேலே வச்சுக்கணும். இப்போ வந்து பாடி எப்படி நம்ம அளவு போட்டு எடுத்தோம் அதே மாதிரி நாலாக மடிச்சுக்கணும். அளவு சட்டை இப்படி நாலாக மடிச்சுக்கணும். சில பேர் அளவு பிடிச்சி வெட்டுவாங்க, நாம் அப்படி இல்லை. ஜாக்கெட்டை போட்டு அப்படியே கழுத்து எவ்வளோ இருக்குது, கை எவ்வளோ இருக்குது, ஃப்ரண்ட்டாக இருக்குது, பேக்குன்னு அப்படியே பார்க்கணும். இப்போ ஜாக்கெட்டை வந்து எப்படி நம்ம உடம்புல போட்டால் அப்படியே வைக்கணுமோ இந்த மாதிரி வச்சுக்கணும். அப்படியே இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கணும். கழுத்து ஒரு 3 இன்ச்சு வருது, அப்படியே கழுத்து அப்படி பண்ணிக்கணும். அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே, மேலே ஷோல்டர்லேருந்து கீழே ஒரு அரை இன்ச்சு, அரை இன்ச்சுன்னா கால் இன்ச்சு, கால் இன்ச்சு தான் பிடிக்கிறதுக்கு வரும். கால் இன்ச்சு கால் இன்ச்சு. இந்த ஷோல்டர் வந்து இந்த பக்கம் கால் இன்ச்சு விடணும், இந்த பக்கம் கால் இன்ச்சு விடணும். ஏன்னா அது தையலுக்கு பிடிக்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக வெட்டினோம்னா தையல் பிடிக்கிறது இடலாம் போயிடும். அந்த மாதிரி இங்கே அப்படி தான் ஒரு அரை இன்ச்சு, அதை கீழே வந்து கீழே ஒரு அரை இன்ச்சு.
அப்படியே இப்படி இருக்கு இல்லையா, அப்படியே இப்படி இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு அப்படியே பிரிண்ட் கழுத்து முன்ன எப்படி மார்க்கணும் அதே மாதிரி பிரிண்ட் கழுத்து எப்படி கழுத்து இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கணும். இந்த ரவுண்ட் ஷேப் இருக்குது, அது வந்து கரெக்டாக அந்த கழுத்தோட ஒரு இன்ச்சு கால் இன்ச்சு விட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கணும். அப்படியே என்ன ஜாயிட்டு தூக்கம் இருந்தாலும் அப்படியே இருக்கவே இப்படி தூக்கிட்டு அப்படியே இப்படி போடுறோம். முன்ன எப்படி வச்சா அதே மாதிரி வச்சுட்டு கீழே வந்து பட்டிக்கு அளவு எடுக்கணும். பட்டிக்கு வந்து அதே மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு எடுத்துகிட்டு மார்க் பண்ணிட்டு சென்ட்ரு சென்ட்ரு வச்சுட்டுங்க. இந்த சென்ட்ரு டாட்டுக்கு அதை அப்படியே எடுத்துடுறோம். எடுத்துட்டு இந்த பட்டி கீழே கொஞ்சம் இறக்கம் வரும் இல்லையா, அது வந்து ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி இங்கே தேயிலுக்கு போக விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் எப்படி வச்சுட்டோமா, இது அப்படியே அந்த கோடுங்களை அப்படியே வச்சிடும். நெக்ஸ்ட்டு அப்புறம் கைக்கு அது ஆம்கோல், ஆம்கோல் முடிச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கோடு எல் ஷேப்பில் எல் ஷேப் போட்டு பாடியினுடைய சுற்றளவு 32 வச்சுங்க இல்லையா, அது 32ல் பாதி 18, 9 14 பங்கிட்டுங்கன்னா 9 வருது. அந்த 9 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். அந்த அம்கோல் வந்து இந்த எல் ஷேப்பு கொடுத்தோம் இல்லையா, அதுலேருந்து 1 இன்ச்சு, அந்த முக்குலேருந்து 1 இன்ச்சு வச்சுக்கணும். இது வந்து பேக் கழுத்துக்கு 1 இன்ச்சு, அதே பிரிண்ட் கழுத்துக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு குடையிறதுக்கு. ஓகேவா? இப்போ வந்து இது அப்படியே வந்து பட்டி நம்ம தனியெல்லாம் போய் வெட்ட வேண்டியதில்லை. இதுலேயே 1.5 இன்ச்சு விட்டு வெட்டிட்டிங்கன்னா பட்டி நமக்கு ரெடி ஆயிரும். பட்டியை சில பேர் வந்து தனியாக வெட்டுவாங்க, நாம் அப்படி இல்லை. பட்டி வந்து இதுலேயே அப்படியே ஜாயிண்டாகவே ஒரு இந்த பட்டியினுடைய அளவோட 1.5 இன்ச்சு வச்சு வெட்டிட்டோம்னா கரெக்டாக பட்டி வந்துடும். ஆச்சா, ஒன்றும் கன்ஃபியூஷன் இல்லை. வெட்டி எடுத்துட்டு இது எச்ச துணி. இப்போ வந்து பட்டிக்கு எடுத்துரும். இதுதான் பட்டிக்கு, இது வந்து பட்டி ரெடி.
பட்டி எடுத்துகிட்டு இந்த பட்டிக்காரமாக நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். இங்கே முன்னாடி பக்கம்ன்றதுனால ஒரு சட்கா போட்டுக்கிறோம். சரி, இப்போ வந்து இந்த பேக்கில் வந்து பட்டிக்கு பிடிச்சி தையல் அடிக்கணும்ல, அதில் ஒரு சட்கா போடணும். இப்போ வந்து அப்படியே ஃப்ரண்ட்டு கழுத்து ஃப்ரண்ட்டுகளை எடுத்துட்டு இப்போ வந்து பேக் கழுத்து எவ்வளோ இருக்குது நானும் மார்க் பண்ணிக்கணும். நல்லா முடித்து மேலே பிடிச்சி விட்டு வச்சுங்க இல்லையா, அதேமாதிரி வச்சு இங்கே ஒரு மார்க். அதை வந்து அப்படியே இதை தூக்கிறோம். தூக்கிட்டு மேலே எவ்வளோ வச்சுங்களோ அதே 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இது வந்து ரவுண்டு கழுத்து. இதே வந்து இது வந்து ரவுண்டு கழுத்து. ரவுண்டு கழுத்து இப்படி பண்ணால் ரவுண்டு. இதே ஸ்ட்ரெயிட்டாக வெட்டினா பாக்கழுத்து. சரியா, அவ்வளோதான். பாக்கழுத்து தனியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஸ்ட்ரெயிட்டாக வெட்டினோம்னா எல்சாப்பில் போயிட்டுனா பாக்கழுத்து. இது வந்து ரவுண்ட் நெக்கு. பேக்கில் தான் வந்து நம்ம டிசைன் பண்ணுறது எல்லாமே பேக்கில் தான். இதை அப்படி எடுத்துரும். எடுத்துகிட்டு இந்த சென்டர் டாட் பிடிக்கும் இல்லையா ஃப்ரண்ட்டில், அதை இங்கே ஒரு ஷர்ட்கா. அதே வந்து கீழே வந்து ஒரு சட்கா பிடிக்கணும், அதில் ஒரு 3.25 இன்ச்சு வச்சு ஒரு மார்க், ஒரு ஷர்ட்கா. இதில் வந்து கொஞ்சம் கப்பு பெருசு சைஸ் வரவங்களுக்கு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு வரும். நம்ம கொஞ்சம் மீடியமாக வரவங்களுக்கு 2 இன்ச்சு வைக்கணும். 2 இன்ச்சு வச்சிங்கன்னா 1 இன்ச்சு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே எவ்வளோ நம்ம இந்த வந்து இதை கம்மி பண்ணுறோங்களோ அந்த அளவுக்கு வந்து சின்னதாக வரும். பெருசு பண்ணால் பெருசு வரும். அப்படியாச்சா? அப்படியே வந்து இப்போ ஆம்கோலை வெட்டணும். அப்படி திருப்பி போட்டுக்கணும். ஆம்கோல் ஆம்கோல், இது ஆம்கோல் வச்சேன். இந்த ஆம்கோலை வந்து சைடில் வந்து ஒரு சட்கா போட்டுக்கணும். இந்த 18 இன்ச்சு வச்சிங்க இல்லையா, அதில் அவன்கிட்ட இப்போ பிரிண்ட் பேக்கை தனியாக வெட்டி எடுத்துடுறோம். இப்போ வந்து நம்ம 14 இன்ச்சு நம்ம கைக்கு நம்ம ஆம்கோல் சைஸ் பார்த்தோம் இல்லையா, அதை இப்போ அளந்து பார்த்துக்கணும். 14 இன்ச்சு இருக்குது. இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு பிரிண்ட்டை மட்டும் எடுத்துக்கணும். 2 பீஸை மட்டும் எடுத்துக்கணும், 4 பீஸை வெட்டிடக்கூடாது. இந்த 2 பீஸை மட்டும் எடுத்துடணும். இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு இது ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு நம்ம முக்கால் இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கணும். இது வந்து இதோடைய ஸ்ட்ரெயிட் கட்டிங், அவ்வளோதான். பாடி ரெடி. அடுத்தது வந்து கை, கைக்கு நம்ம வெட்டி வச்சிங்க இல்லையா, அதை இப்படி போட்டுக்கிறோம். கையை வந்து அப்படியே நாலாக மடிச்சு போட்டுக்கணும். நாலாக வெட்டி போட்டுக்கோங்க. கை மடிப்புக்கு வந்து 1.5 இன்ச்சு வைக்கணும். 1.5 இன்ச்சு ரெண்டாக மடிச்சோன்னா நம்மளுக்கு ஒரு 3/4 இன்ச்சு வரும். அப்போ தான் மீடியமாக நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா பெருசாக போயிடும். 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டு அப்படியே கையை எப்பயுமே வந்து ரைட் சைடு கையை தான் நம்ம அளவுக்கு எடுத்துக்கணும். இங்கேருந்து வச்சு கரெக்டாக அந்த பாட்டம் கை பாட்டம் படிக்கும்ல, அதுலேருந்து ஒரு மார்க், இதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு நம்ம போட்டுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே ஜாயிட்டுங்க வந்து 1.5 இன்ச்சு, ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு 1.5 இன்ச்சு விடுவோம். அது மாதிரி இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அந்த தேயிலுக்கு எப்பயுமே வந்து 1/4 இன்ச்சு தான் தேயில் விடணும். அதே மாதிரி இங்கேருந்து இங்கே ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு இது வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்துடணும். இது வந்து ரெடி. இது வந்து ஒரு கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கிராஸ் இருந்தால் தான் கையில் வந்து சுருக்கம் வராது. இந்த பேக்கில் வந்து சுருக்குறதில்ல, அது வராது. அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டு இந்த கோடை அப்படியே இந்த கோட்டிலேருந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும்.
ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இதனுடைய அகலம் நம்ம இதில் ஒரு அளவு எடுக்கிறதுக்கு வந்து இந்த அளவு எவ்வளோ இருக்கோ 2 இன்ச்சு இருக்குது. அதே 2 இன்ச்சு இங்கே வைக்கிறோம். வச்சுட்டு அப்படியே இதிலிருந்து இதில் ஒரு கோடு போட்டுட்டு இதுலேருந்து ஒரு இன்ச்சு அப்படி இப்படி அவ்வளோதான் கை. இப்போ என்ன பண்ணுறோம், மார்க் பண்ணிட்டோமா? இந்த ரெண்டு ஃபஸ்ட்டு போட்டோம்னா அந்த கோட்டில் தான் வெட்டணும், ரெண்டாவது கோட்டில் வெட்டக்கூடாது. ரெண்டாவது கோட்டில் வெட்டிட்டோம்னா கை ரெண்டு கையும் வெட்டிடுங்க. அவ்வளோதான் கை. இந்த மடிப்பு ஒரு சட்கா, இங்கே ரெடிக்கு ஒரு சட்கா போட்டுட்டு இந்த ரெண்டாவது ஃப்ரண்ட்டுக்கு வந்து கொடையணும். ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஒரு இன்ச்சு வச்சிங்களா, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு குடைஞ்சணும். குடஞ்சிட்டு இங்கே முன்பக்கன்றதுக்கோசரம் ஃப்ரண்ட்டுன்றது இங்கே ஒரு சக்கை போட்டுக்கணும். அவ்வளோதான், ரெடி.